நீங்கள் கமர்ஷியல்லாம் படம் பண்ணுங்கள், இதெல்லாம் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் படம் பண்ணுங்க, சரி வாழ்ந்து சம்பாதிப்பீங்க, காசு பார்ப்பீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க போய்? எப்படி என்ன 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 என்னவா உங்கள் வாழ்வை நிறைவடையும்? அதிகபட்சம் என்ன பண்ணிவிடுவீங்க? ஒரு பெரிய பங்களா கட்டிடுவீங்க, தனியாக எங்கேயாவது தோட்டத்துக்கு போயிடுவீங்க, அங்கே வாழ்வீங்க. ஓகே, என்ன நடக்கும்? அதெல்லாம் என்ன நீங்கள் என்ன அடைஞ்சிடுவீங்க? நீங்கள் இறந்தப்போ ஒரு நியூஸ் போடுவாங்க, இயக்குனர் பிரபல இயக்குனர் மரணம்னு போடுவாங்க, அவ்வளோதானே. பட் உங்களோட கடைசி காலங்களில் இந்த சமூகத்துக்கு, நான் வாழ்ந்த சமூகத்துக்கு, இதுனா நீங்கள் நீங்கள் இத்தனை இந்த பணம், இந்த புகழ், இந்த பேர், இது எல்லாத்துலேயும் ஒரு சாதாரண எங்கேயோ கூடிய ஒரு சக மனுஷனோட பங்களிப்பு அதில் இருக்குது. அவனோட பணமோ அவனோட நேரமோ அதில் இருக்குது. நீ அவனுக்காக என்ன பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல மனசுக்குள்ளே. இன்றைக்கி வராது உங்களுக்கு. இன்றைக்கி புகழ், மீடியா, இது இந்த ஃபோக்கஸில் நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. தனியாக பெட்டில் படுத்து கிடக்கும்போது, எந்திரிக்க முடியாமல் படுத்து கிடக்கும்போது உங்களுக்கு ஒன்று தோணும். அன்னைக்கு நினைவுகளை யோசி ஓட்டி பார்க்கும்போது நாம் இந்த சமூகத்துக்கு என்ன பண்ணோம், நம்மளோட வேலையாக என்ன செஞ்சு முடித்தோம், எது என்ன பண்ணோம், நம்மளோட படைப்புகள் மூலமாக என்ன நடந்துச்சு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. அது ஒரு படைப்பாளிக்கு ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். நாம் எழு எழும் எழு எழுந்திருக்க முடியாமல் படுத்திருக்கும் போது நம் படைப்புகள் தான் நம்மளை வந்து ஆசுவாசப்படுத்தும். நம்மளோட படைப்புகள்னால் படைப்புன்னு சொல்லலை, நம்ம வாழ்ந்த வாழ்க்கை, நம்ம வாழ்ந்த வாழ்க்கையின் நினைவுகள் தான் நம்மளை ஆசுவாசப்படுத்தும்.
அறுபது வருட நம்பிக்கை ஆனந்த் பனியன்ஸ் அண்ட் பிரீஃப்ஸ்.